ஹலோ ஹாய், இது MS interior work. நம்ம யூடியூப் பார்த்துட்டு பெங்களூர்லேருந்து ஒரு அண்ணாக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிவிட்டு என்கிட்ட டோட்டலாக 13 ரூம் இருக்குப்பா வாடகை ரூமு. எனக்கு அதில் சிம்பிளாக ஷீட் எதுவுமே வேஸ்டேஜ் ஆகாமல் சிம்பிளாக எனக்கு டிவி ஷோகேஸு, பூஜை ரூமு, கிச்சன் பாக்ஸ் ஒன்று அப்படி பண்ணி கொடுன்னு கேட்டாங்க. இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ரூமில் பண்ணியிருக்கோம். இந்த ரூமில் பண்ண மாதிரி தான் டோட்டலாக எல்லா ரூம்லேயும் வந்து ஒரே மாதிரியே தான் பண்ணியிருக்கோம். வேறு எந்த மாற்றமும் இல்லை. இந்த டோரும் நாம் தான் போட்டு கொடுத்தோம். நம்ம டோரும் பண்ணி கொடுக்குறோம். வாஸ்கால், ஜன்னல், ஆல் ரவுண்டு எல்லா ஒர்க்கும் பண்ணுறோம். டிவி நெட்டும் பண்ணியிருக்கோம். பாருங்கள், சிம்பிளாக ஒரு பாக்ஸு, கீழே ஜீரோ பேனலிங்கு, மேலே ஒரு சின்னதாக ஒரு செல்ஃபு. நம்ம ஏதாவது சின்ன சின்ன ஐட்டம் வைக்கிறதுக்கோசரம் மேலே ஒரு சின்னதாக செல்ஃபு. சென்டரில் ஓப்பன் பாக்ஸ் விட்ருக்கோம். அதுக்கு மேலே ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கோம். அந்த ஹோல்ஸ் மூலிமா கேபிள் ஒயர் எல்லாமே விட்டுருக்கோம். இந்த சைடில் ரெண்டு சைடில் வந்து ரெண்டு டோரு, சென்டர் வந்து ஓப்பனு. நம்ம வந்து செட்டப் பாக்ஸ் வைக்கணும்னா சென்டரில் வச்சுக்கலாம். மேலே வந்து சின்ன சின்ன பொருள் வச்சுக்கலாம். டிவி நெட்டு மாட்டுறதுக்கு, சுவிட்சு போடுறதுக்கு எல்லாமே செம்மையாக இருக்குது. வீட்டு ஓனர் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப லைக் பண்ணாங்க. அதே போல் மெட்டீரியல் வந்து கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் ஆகலை. நம்ம கட்டிங் பண்ணது மட்டும்தான். இது என்னடான்னு பேப்பராக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து அந்த ஷீட்டில் எல்லாமே மைக்கா வந்து கவர் பண்ணி வரும். ஏன்னா டேமேஜ் ஆகாத மாதிரி வரும். நம்ம இன்னும் அதெல்லாம் பிரிக்கலை. பெயிண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் பிரித்தா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுற வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிரிக்காமையே தான் நம்ம வச்சுருக்கோம். எல்லாத்துலேயுமே கவர் இருக்கும். அதே போல் பூஜை ரூமில் வந்து ஹோல்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சிஎம்சி மிஷினுக்கு எடுத்துகிட்டு போனால் ரொம்ப காஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு நாமளே வந்து பூ டிசைனில் நம்மளோட முயற்சியில் நாமளே அழகாக போட்டு கொடுத்துருக்கோம். ஹோல்ஸ் பார்த்திங்களா, பூ மாதிரியே இருக்கும். அது மாதிரி பொறுத்திருக்க நம்ம அதில் வேணுமானா பெல்லு அது மாதிரிலாம் மாட்டிக்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை மாதிரி உங்கள் வீட்டுக்கு, உங்கள் வீட்டை தேடியே வந்து உங்கள் வீட்டில் எந்த இடம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம பிளான் பண்ணி ஆர்கிடெக்ட் மூலிமா பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு ஆர்கிடெக்டும் பழக்கமாலாம் இருக்கிறாங்க. அவங்க மூலிமா வேணும்னாலும் ஃபஸ்ட்டில் டிசைன் போட்டு பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு ஃபோட்டோ காமிங்க, நீங்கள் ஆன்லைனில் வந்து ஏதாவது ஃபோட்டோ பார்த்துருந்தீங்கனாலும் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ காமிச்சிங்கன்னா நம்ம அதுக்கோசரமே உங்கள் வீட்டில் இருக்கிற இடம் எப்படி இருக்குது, என்னென்ன மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்லேயே பிளான் பண்ணி உங்கள் வீட்டுக்காக வந்து உங்கள் வீட்டில் வந்து எல்லாமே பண்ணி தருவோம். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக உங்களுக்கு நீங்கள் எப்படி லைக் பண்ணுறீங்களோ அது மாதிரி பண்ணி தருவோம். அது மாதிரி தான் இந்த வீட்லேயும் கேட்டிருந்தாங்க. எல்லாருமே அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா மெட்டீரியல் வேஸ்டேஜ் ஆகக்கூடாது, ஏன்னா வாடகை வீடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் சிம்பிளாக எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கேட்டிருந்தாங்க. டோட்டலாக 13 வீடு பண்ணியிருக்கோம். 13 ரூம் வீடு பண்ணி அவங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தோம். அவங்க ரொம்ப லைக் பண்ணிட்டாங்க. அதே போல் வந்து பீரோவும் வந்து பண்ணியிருக்கோம். அது அதோட சிம்பிளாக இருக்கும். 3க்கு 7.
அது மாதிரி ஒரு பீரோ பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். நீங்கள் பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஃபோனு இதில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபோன் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து மெஷர்மெண்ட்டு பார்த்துட்டு எவ்வளோ மெட்டீரியல் ஆகும், எவ்வளோ ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னால் செய்யலாம், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த குட்டி சேனலுக்கு மறக்காமல் உங்கள் ஆதரவு தாங்க. எல்லாமே சிம்பிளாக பண்ணியிருக்கோம். அந்த ஒரு பீரோவில் வந்து ஒரு ட்ராவர் பண்ணியிருக்கோம். ஒரு ட்ராவருக்கு ஒரு சைடில் லாக் கொடுத்துருக்கோம். பீரோ செட்டப்புக்கே மாடி இருக்கோம். அழகாக வந்திருக்கு. உங்கள் வீட்டை தேடி உங்கள் ஊரை தேடி வந்து கபோர்டு ஒர்க் பண்ணி தரோம். சின்ன வேலையாக இருந்தாலும் பெரிய வேலையாக இருந்தாலும் கொட்டேஷன் கொடுப்போம். கொட்டேஷன் கொடுத்துட்டு உங்களுக்கு வேலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். லைக் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய் பாய். உங்கள் வீட்டு தேடியே வந்து நாங்கள் பண்ணித்தரோம். சிம்பிளாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும்.